சட்டுன்னு செய்யக்கூடிய இந்த ரெசிபியை வாங்க நம்ம செய்ய ஆரம்பிக்கலாம். இந்த ரெசிபி செய்யறதுக்கு ஒரு கப்பு கோதுமை ரவை எடுத்துக்கலாம். ரொம்ப தடியாக இல்லாமல் இந்தமாரி நல்லா தின்னாக மெல்லிசாக இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ இதை பாத்திரத்தில் போட்டுக்கலாம். நல்ல சுடுதண்ணியை இதில் விட்டுடலாம். இதை ஒரு பிளேட்டை போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருவோம். ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு அப்படியே இருக்கட்டும். சர்க்கரை வெள்ளி கிழங்கு, சீனி கிழங்குன்னு சொல்லுவோம் இல்லையா, ஸோ அதை வந்து நான் நல்லா வேக வச்சு எடுத்துட்டுருக்கேன். நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். சரியாக வேக வச்சு எடுத்துக்காமல் இருந்தோம்னா நடுவுலாம் கல்லாக இருக்கும். ஸோ அந்தமாரி இருக்கக்கூடாது. இப்போ நான் ப்ரெஸ் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள், இந்த சர்க்கரை வள்ளி கிழங்கு எப்படி இருக்குங்கிறத. இதில் ஏதாவது நார் இருந்தாலும் எல்லாத்தையும் எடுத்துடலாம். கையில் நம்ம தொட்டாலே இப்படி நல்லா ப்ரெஸ் ஆகணும். அந்தமாரி நம்ம வேக வச்சு எடுத்துட்டா தான் இந்த ரெசிபி நல்லாயிருக்கும். கொஞ்சம் சூடாக தான் இருக்குது. இது நல்லா நான் மசிச்சு எடுத்தாச்சு. இப்போ நம்ம ஊற வச்ச ரவையை பார்க்கலாம். பாருங்கள், தண்ணியெலாம் நல்லா இழுத்து நல்லா ஊறியாச்சு. இப்போ இதில் அரை கப்பு அரிசி மாவு சேர்த்துப்போம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மசிச்சு வச்ச சீனி கிழங்க இதில் போட்டுக்கலாம். இதுக்கு நான் முக்கால் கப்பு நாட்டு சர்க்கரை எடுத்துகிட்டு இருக்கேன். உங்களுக்கு இனிப்பு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நாட்டு சர்க்கரையை இந்த பாத்திரத்தில் போட்டுக்கோங்க. இப்போ இது கூட கொஞ்சம் ஏலக்காய் பொடியை சேர்த்து தேங்காவை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதில் போட்டு கையாலேயே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி எதுவுமே விடக்கூடாது. இந்த மிக்ஸ் பண்ண மாவு வந்து கையில் ரொம்ப பிசு பிசுன்னு நமக்கு ஒட்டித்துனா நம்ம இன்னும் கொஞ்சம் அரிசி மாவை இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. ஸோ இந்தமாரி லூஸாக இருக்கணும். இந்த ஸ்டேஜில் இந்த கலவையை டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு திதிப்பு பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் நம்ம இந்த நாட்டு சர்க்கரையை சேர்த்துக்கலாம். கையில் ஒட்டாமல் வரத்துக்கு இதில் ஒரு முட்டை நெய்யை விட்டுப்போம். திருப்பி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ பாருங்கள், இதை கையில் இந்தமாரி எடுத்தால் இந்தமாரி பதத்தில் இருக்கணும். இப்போ நான் ஆப்பக்குழியில் கொஞ்சமாக நெய்யை விட்டு இதில் கொஞ்சம் இப்போ நல்லெண்ணெயும் நான் சேர்த்துட்டுருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். ஃபஸ்ட்டு இதில் நம்ம எல்லா குழியிலையும் கொஞ்சம் இந்த கட் பண்ணி வச்ச தேங்காவை போட்டுப்போம்.
குழியில் நம்ம விட்ட நெய்யும் எண்ணெயும் நல்லா சூடாயாச்சு. இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்ச இந்த கலவையை இதில் உருட்டி போட்டுக்கலாம். ரொம்ப ரவுண்டாக உருட்ட வராது, ஏன்னா மாவு லூஸாக இருக்கிறதுனால. அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு தான் நம்ம செய்யணும். ஹை ஃப்ளேமில் வச்சுட்டோன்னா நமக்கு சீக்கிரமாக ப்ரௌன் கலரில் ஆகிடும் ரெண்டு சைடும். ஆனால் உள்ளுக்குள்ளே இருக்கிற அந்த கோதுமை ரவையெல்லாம் நமக்கு நல்லா வெந்திருக்காது. பொறுமையாக லோ ஃப்ளேமில் வச்சு இந்தமாரி திருப்பி போட்டு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு சைடு நமக்கு நல்லா கொஞ்சம் ப்ரௌன் கலரில் வந்தாச்சு. திருப்பி போட்டுக்கலாம் ஒன்றா. இந்த ஸ்நாக்ஸ் செய்யறச்சே ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் கூடவே செஞ்சுருங்க, ஏன்னா தட்டில் வச்சோன்னே உடனே காலியாகிடும். இந்த ஸ்டேஜில் நான் கேஸ் ஸ்டவ்வை நான் ஆஃப் பண்ணிடுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்நாக்ஸ் செஞ்ச இன்றைக்கி உங்களுக்கு மிச்சம் இருந்ததுன்னா நீங்கள் இதை ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. வெளியில் வச்சே ரெண்டு நாளைக்கு சாப்பிட்லாம். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் கொடுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.